ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மழை சீசனில் நிறைய பேருக்கு சளி, இருமல், காய்ச்சல் அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ நம்ம ஜிஹெச்லேயே நிறைய பேர் காய்ச்சல்னு அட்மிட் ஆகிறது அதிகமாக இருக்குன்னு நீங்கள் எல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு சிம்பிளாக நம்ம வீட்லேயே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மூலிகைகளை பறித்து ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடியே ட்ரை பண்ணிட்டோம். நல்ல எஃபெக்ட் காட்டுது, நல்லா கேட்குது. அதனால் நீங்களும் இதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது பயன்படும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அது தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டு மேலேயே கற்பூர துளசி, அப்புறம் பச்சை துளசி இருக்குது. வெளியே நம்ம வீட்டுக்கு வெளியே கருந்துளசி இருக்குது. அது எல்லாத்தையும் பிடுங்கியாச்சுங்க. கொஞ்சம் வெத்தலை பிடுங்கிக்கிறோம். இது 4 தான். வாங்க அதை பிடுங்கிட்டு செய்யறது பார்ப்போம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ கருந்துளசி பிடுங்கியாச்சு. அடுத்து நம்ம வெத்தலையை ஒரு 4 பிடுங்கிக்கலாம். வெத்தலை வந்து இளம் வெத்தலை வேண்டாம், கொஞ்சம் முத்தின வெத்தலையாக பிடுங்கிக்கலாம். அதாவது நல்லா பச்சை கலரில் வரும், அந்த மாதிரி பிடுங்கிக்கலாம். வெறும் இளந்துளசி இளம் வெத்தலைன்றது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். பச்சை கலருன்றது கொஞ்சம் காரமாக இருக்கும், சீக்கிரம் சளி சரியாகும். அதுக்காக இப்போ எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வந்தாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம்.
நல்லா இருந்துச்சுன்னா எப்போ ஊருக்கு
இதில் தண்ணி கொதிச்சுட்டு வரும்போது கொதிக்கிறதுக்குள்ளார அந்த வெத்தலை அது இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கழுவி அப்படியே சின்ன சின்ன பீஸாக நல்லா சுத்தமாக கழுவிக்கிங்க.
போடா காய்ச்சலாம்.
ஒரு இதில் வெத்தலையை அறுத்து போடுங்க. ஏன்னா சீக்கிரம் அந்த சாறு இந்த காரம் நல்லா இறங்கும். அந்த கற்பூர துளசி நம்ம எல்லா துளசி எல்லாம் பிடுங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக கழுவிக்குங்க. ஏன்னா மண் வெளியே குப்பை அது இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே போட்டோம்னாக்கா அதையும் நம்ம சேர்த்து குடிக்கிற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம்
அதனால் நல்லா சுத்தமாக கழுவிக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு போட்டுக்குங்க. இதே தான் எல்லாத்துக்குமே அப்படியே தான் பண்ணிக்கணும்.
மூடி போட்டு வைக்கணுமா? ஓப்பன் வைக்கணுமா?
அம்மா பேசுமா, பேசுக்கு தான் உனக்கு கூட்டி வந்துச்சு.
ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கணும். அப்புறம் வெத்தலையை போடணும்.
பா செஞ்சே முடிக்க போகிறேன், அப்புறம் சொல்லு.
அப்புறம் கற்பூரவள்ளி துளசியை
பச்சை துளசியில் அந்த காய் இருக்கிறத போட வேண்டாம்.
அதுக்கப்புறம் பச்சை துளசி போடணும். இதுதான் பச்சை துளசி.
காய் வந்து வேண்டாம், தலையை மட்டும் போட்டுக்குங்க.
பச்சை துளசி பச்சையாக இருக்கும். கருப்பு துளசி எப்படி கருப்பாக இருக்கும்
அந்த காம்பு அதெல்லாம் அப்படியே வேண்டாம், விட்டுருங்க.
பார்த்தாவே தெரியும். இதிலே பாரு,
செம்ம செம்ம. இல்லை, நான் கேட்டது என்னன்னாக்கா கருப்பு துளசி எதுக்கு, பச்சை துளசி எதுக்குன்னு தான் கேட்டேன்.
ஆனால் கருப்பு துளசி தான் கிடைக்காது.
அதாவது பச்சை துளசி சளிக்கு நல்லது, கருப்பு துளசி சாப்பிட்டா இன்னும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நெஞ்சில் இருக்கிற சளியை
பச்சை துளசியும் கருப்பு துளசியும் போடணும்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை ஃபாலோ பண்ணுறேன்.
சொல்லி எல்லாம் கொடுக்கல இது யாரோ, இது நானே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி
நீயே கண்டுபிடிச்சா? கண்டுபிடிக்குது. வா, என்ன
எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி போடக்கூடாது. அதில் நிறையா இப்போ பூச்சிங்கெல்லாம் இருக்கும்.
சாரிம்மா, நான் அப்பப்போ கட் பண்ணி தான் போடுவேன்.
இது நாலுத்தையும் அறுத்து போட்ட பிற்பாடு கொஞ்சம்
15 நிமிஷம் பண்ணுறோம்.
மிளகு இருக்குல்ல,
சுக்கு பொடி,
ஏய் இங்கே வாடா. உன்னை யாரும் குடிக்காம வச்சிருக்காங்க?
கொஞ்சம் மிளகு
டேய்
சுக்கை வந்து இடித்து போட்டுக்குங்க.
அம்மா எத்தனை
அது நல்லா காரம், அதுவும் சளிக்கு நல்லா கேட்கும்.
போட்டு கடலை
ஒன்றும்
நீங்கள் இந்த மாதிரி கல் இருந்தால் போட்டுக்குங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது. டக்கு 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 எடுத்து
அப்படி இல்லை உங்கள் வீட்டில் இல்லைனாக்கா நம்ம மிக்சியில்
இந்த ஒன்று பாதி
ஏன் அந்த ஒன்று
கூட போட்டு அடிச்சுக்கலாம்.
நம்ம கசாயம் கொதிக்க வைக்கிறோம்ல, சாறுலாம் இறங்கி இது வந்து
மிக்சியில் போடும்போது கொஞ்சம் அரை, அது என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் பாதியமாக
கசாயம் எனக்கு மட்டும் வேணாம்னு சொல்லிட்டு.
இப்படி பண்ணாவே காரம் இருக்கும்.
உடச்சிக்குங்க.
இதை விட நசிக்கணும்னா ரொம்ப காரமாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ஓ குழந்தைங்க எங்கள் வீட்டில் யாரும்
எங்கள் வீட்லேயும் ரெண்டு வளர்ந்த குழந்தைங்க இருக்குங்க. அதுங்க எப்படி தட்டி கொடுத்தாவே குடிக்காதுங்க.
நான் எப்படி தட்டி கொடுத்தாலும் குடிக்க மாட்டேன், அது வேறு விஷயம்.
இப்படி போட்டுருங்க.
டேக்கிங் லாங் வீடியோ
இது போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும்.
என்னோட நான் கொதி வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கோமா.
இதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள்,
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க.
மஞ்சள் தூள் குடிக்கிறேன், மஞ்சள் கலர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மஞ்சள் கசாயம் ஆயிடாது.
இது எல்லாமே சளிக்கு எதிரானது. அதுக்கு எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கிறோம்.
ஒரு சொம்பு தண்ணி வந்து
அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கு. இது வந்து ஒரு டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டணும். அவ்வளோதான். இது கொதிச்சிடுச்சு, மூடி வச்சிடலாம்.
மூடி விட்டுறணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கணும்.
கொதித்து முடிஞ்சு ஒரு நல்லா குடிக்கிற பதம் ஆன பிற்பாடு அதை வடிகட்டிட்டு அப்படியே குடிச்சிக்கோங்க. இது குடிக்கிறது பெரியவங்களாக இருந்தால் ஒரு டம்ளர் குடிங்க.
டேய் டம்ளர் எடுத்துட்டு வா வசந்த்.
கொஞ்சம் 14 வயசு 10 வயசுல இருக்கிற பசங்களுக்கு ஒரு அரை டம்ளர் கொடுங்க. குழந்தைங்களா இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு கொடுங்க.
கொஞ்சம் கம்மியாக கொடுங்க.
யாருக்கும் எதுவும் ஆகாது, ஏன்னா மூலிகை தான்.
குடிச்சிட்டு எல்லோரும் நலமோடு வாழுங்க.
ஏய், டிவி ஆஃப் பண்ண.
நன்றி, வணக்கம்.
குடிப்பா.
அதில் ரெக்கார்டில் கட் பண்ணிக்கலாம். நேற்று அளவுக்கு இல்லை.
இது டேஸ்டெல்லாம் இருக்காது.
ஓடிஜி பிடிக்கிறியா?
இல்லை, அப்படியே தான் இருக்கு.
கனெக்டில் தான் இருக்கு. நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல.
அன்னைக்கு தான் இருக்கா? எதுவும் பண்ணானாமா?
ம், அப்படியே ரெக்கார்டு கொடியா சிந்தா.
குடிச்சிருக்க, அவ்வளோதான். நீ குடி.
நீ குடிய மீனை.
எனக்கு சளி பிடிச்சா நான் குடிப்பேன். குடி.
ரொம்ப நல்லா போலதான்.
இனிமேல் எனக்கு சளி பிடிச்சா நானும் இந்த கசாயத்தை தான் குடிப்பேன்.
யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
வரும், நான் பார்த்துக்கலாம். குடி குடிடா.
டேய், கீழேயே பாதி ஊற்றிடுறான்.